ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். The horse is prepared for the day of battle, but deliverance is of the Lord. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா காரியங்களிலும் அவர் ஜெயத்தை கொடுக்க போகின்றார். இதுவரைக்கும் நீங்கள் அநேக காரியங்களிலே தோல்வியற்றிருக்கலாம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளிலே நீங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்வது, நான் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க போகிறேன். ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக செல்கிறார். அவர் ஜெயமாகவே எல்லாவற்றையும் செய்வார் என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நம் தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் யுத்தம் பண்ணுவார். நமக்காக அவர் யூத ராஜ சிங்கமாய் நமக்கு முன்பாக செல்வார். அவர் சாத்தானின் கிரியைகள் எல்லாவற்றையும் அவர் நிர்மூலப்படுத்துவார். அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன்பும் எனக்கு முன்பாக செல்கின்ற போது அவர் எல்லாவற்றையும் அவர் முறியடித்து ஜெயத்தை நமக்கு அவர் நிச்சயமாய் கட்டளையிடுவார். கர்த்தர் நமக்கு விரோதமாக யார் எதை செய்தாலும் அதை அவர் முன்னின்று ஜெயத்தை வெற்றியை கொடுப்பார். ஆம், கர்த்தருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கிறது. நாம் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். ஒருவேளை சில நேரங்களிலே நாம் தோல்வியற்றவர்களாய் காணப்படலாம். சில நேரங்களிலே நீங்களும் நானும் உலகத்தாருக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகலாம். ஆனால் அதுவே முடிவு அல்ல. கர்த்தர் உங்களுக்காகவும் நமக்காகவும் ஒரு வெற்றியை வைத்திருக்கிறார். அந்த வெற்றி சத்துருவை அவர் முறியடித்து உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜெயத்தை கொடுப்பார். ஆம், உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று வேதம் சொல்கிறது. எனவே நீங்கள் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு முன்பாக எனக்கு முன்பாக நம்முடைய ராஜாதி ராஜா யூத ராஜசிங்கம் செல்கிறார். ஆம், உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார் என்று நாம் வாசிக்கிறோம். யுத்த கர்த்தர் நமக்கு முன்பாக செல்வார். கர்த்தர் எல்லா காரியத்திலிருந்தும் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். நம்பி விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அந்த நாளிலே கூட அப்பா யாரெல்லாம் அநேக ஆண்டவரே வெற்றிக்காகவும் அப்பா அநேகருடைய அப்பா தோல்விகளிலே ஜெயத்தை பெறும்படியாகவும் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினாலே ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்துங்க. ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் ஜெயத்தை கொடுங்க அப்பா. தோல்வியிலிருந்து வெற்றியை கொடுங்க ராஜாவே. தோல்வியை கண்டு துவண்டு போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கூட நீர் தொட்டு சுகப்படுத்துங்க. ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொடுங்க, நம்பிக்கையை கொடுங்க அப்பா. ஆம் தகப்பனே, நீர் உலகத்தை ஜெயித்ததினாலே நாங்களும் உலகத்தை ஜெயிப்போம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுங்க. நீர் அப்படி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.